யமதர்மராஜனுடன் வாழ்ந்து ஆன்மாக்களின் செயல்களை கண்காணிக்கும் சித்ரகுப்தனைப் பற்றி பல புராணக் கதைகளில் குறிப்பிடுவதை பலரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் சித்ரகுப்தன் உண்மையில் யார்? அவருக்கு இந்த வேலையை கொடுத்தவர் யார்? அவர் எப்படி யமராஜருடன் இணைந்தார் என்பது சிலருக்கு மட்டுமே தெரியும். சித்ரகுப்தர் முக்கியமாக சித்ரகுப்த ஜெயந்தி அன்று வழிபடலாம். மேலும் அவர் குறித்து விரிவாக தெரிந்து கொள்ள இந்த பதிவை முழுமையாக படிக்கவும். கருட புராணம் மற்றும் பல புராணக் கதைகளில் சித்ரகுப்தர் குறிப்பிடப்படுகிறார். சித்ரகுப்தர் நீதியின் கடவுளாக கருதப்படுகிறார். ஏனென்றால் அவர் அனைத்து மனிதர்களின் செயல்களை கணக்கிட்டு இறந்த பிறகு ஆன்மாவுக்கு சரியான நீதி கிடைக்குமாறு பார்த்துக் கொள்கிறார். மேலும் அதன் அடுத்த பயணம் அதன் செயல்களுக்கு ஏற்ப இருக்கும். பிரபஞ்சம் உருவான போது பிரம்மதேவன் அனைத்து உயிரினங்களையும் படைத்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த உயிரினங்களின் மரணமும் உறுதியாக இருந்தது. எனவே உயிருடன் இருக்கும்போது அவர் செய்த செயல்களின் கணக்கை வைத்திருப்பது அவசியமாக இருந்தது. அதன் அடிப்படையில் அவரது மரணத்திற்குப் பிறகு தண்டனையை தீர்மானிக்க முடியும். எனவே இப்பணிக்கு சித்ரகுப்தர் நியமிக்கப்பட்டார். புராண நம்பிக்கைகளின்படி பிரம்மா தனது யோக சக்தியால் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் தியானம் செய்தார். இந்த தவத்தின் விளைவாக அவரது உடலிலிருந்து ஒரு தெய்வீக மனிதர் தோன்றினார். அவர்தான் சித்ரகுப்தன். பிரம்மாவின் உடலிலிருந்து பிறந்ததால் சித்ரகுப்தரை அவரது வழித்தோன்றல்களை வணங்குபவர்கள் காயஸ்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சித்ரகுப்தர் ஒவ்வொரு உயிரினத்தின் நல்ல மற்றும் கெட்ட செயல்களை எழுதுகிறார். ஒரு ஆன்மா மரணத்திற்குப் பிறகு யமலோகத்தை அடையும் போது சித்ரகுப்தனின் கணக்கு யமதர்மராஜரிடம் அளிக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் அந்த உயிரை சொர்க்கம், நரகம் அல்லது மறுபிறப்புக்கு அனுப்ப முடிவு செய்கிறார். சித்ரகுப்தன் பாரபட்சமற்ற மற்றும் தவறில்லாத நீதியின் அடையாளமாக கருதப்படுகிறார். அவர்கள் பாரபட்சமின்றி செயல்களை கணக்கில் எடுத்துக் கொள்கிறார்கள். கர்மாவின் கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் முடிவுகளை எடுக்கிறார்கள். யமதர்மராஜர் மற்றும் சித்ரகுப்தரின் பணி ஒருவருக்கொருவர் இல்லாமல் முழுமையடையாது. இந்த ஜோடி படைப்பில் கர்மா மற்றும் தர்மத்தின் விதிகளை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்து மதத்தில் சித்ரகுப்தன் முக்கியமாக சித்ரகுப்த ஜெயந்தி அன்று, தீபாவளிக்குப் பிறகு இரண்டாவது நாள், வணங்கப்படுகிறார். குறிப்பாக காயஸ்த சமூகத்தினர் இவரை வழிபடுகின்றனர். சித்ரகுப்தரை வழிபடுவதால் நரக வேதனை ஏற்படாது என்பது நம்பிக்கை.